வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா,
This video is sponsored by Buymote e-shopping application. நம்ம இந்த அப்ளிகேஷனுக்கு போனா சில்ட்ரன்ஸ்க்கு, மென்ஸ்க்கு, விமென்ஸ்க்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்க கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப் பிளே ஸ்டோர்ல அவைலபிள், ஆப் ஸ்டோர்லயும் அவைலபிள். அண்ட் then இதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். தேவைப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ள போலாமா?
மரணப்படுக்கையில் இருந்த துரியோதனனின் உயிரை பிரிய விடாமல் தடுத்த அந்த மூன்று கேள்விகள் எவை? இந்தியாவில் அசைக்க முடியாத பொக்கிஷங்களில் ஒன்றுதான் மகாபாரதம். பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களுக்கு இடையே நடந்த மாபெரும் போரின் இறுதியில் அதர்மம் அழிக்கப்பட்டு தர்மம் நிலைநிறுத்தப்பட்டது. அதற்கு இரண்டு தரப்பினரும் எண்ணிலடங்கா உயிரை பலி கொடுத்தனர். மகாபாரதத்தில் இருக்கும் ஒவ்வொருவரும் நமக்கு ஒரு வாழ்க்கை பாடத்தை உணர்த்துகிறார்கள். மகாபாரத போருக்கு பலர் காரணமாக இருந்தாலும் அதில் முக்கிய காரணம் துரியோதனன் தான். துரியோதனனின் அகம்பாவமும் அரியணையின் மீது அவன் கொண்டிருந்த மோகமே பாரத போர் என்ற பேரழிவிற்கு காரணமாக அமைந்தது. மகாபாரதத்தில் பலரும் அறியாத ஒரு செய்தி ஒன்று உள்ளது. அது என்னவெனில், மரண படுக்கையில் இருந்த பொழுது துரியோதனன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் நடந்த உரையாடல் தான். அதனை பற்றித்தான் நாம் இன்று காணப்போகிறோம். மகாபாரத போர் இறுதி கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருந்த சமயம் பாண்டவர்களின் தரப்பில் பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருந்தது. கௌரவர்கள் தரப்பிலும் அனைத்து மாவீரர்களும் இறந்திருக்க இறுதியில் சல்லியனை சேனாதிபதியாக்கிக் கொண்டு கௌரவ படை போரை தொடங்கியது. மாவீரர்கள் யாரும் இல்லாததால் பாண்டவர்கள் தொடக்கத்தில் இருந்தே மேலோங்கி இருந்தார்கள். காந்தாரியோ தன்னுடைய ஒரு புதல்வனாவது உயிரோடு இருக்க வேண்டும் என்று தன்னுடைய தவ பலத்தால் துரியோதனனின் தேகத்தை வஜ்ரமாக மாற்றினார். உடல் வஜ்ரமான ஆணவத்தில் துரியோதனனோ போரில் பாண்டவர்களை வதைக்கச் சென்றான். அதே சமயம் போரில் சல்லியனோ தர்மனால் வதைக்கப்பட்டார். இறுதியில் கௌரவ சேனையில் மிஞ்சி இருந்தவர்களோ துரியோதனனும் அஸ்வத்தாமனும் தான். துரியோதனன் உடல் வஜ்ரமாக மாறியதால் அவன் மீது நடத்திய எந்த தாக்குதலும் அவன் மீது பாதிப்பினை ஏற்படுத்தவில்லை. அர்ஜுனனின் அம்புகளால் கூட துரியோதனனை தடுக்க இயலவில்லை. இறுதியில் பீமனும் துரியோதனனும் கதா யுத்தத்தில் ஈடுபட்டார்கள். ஆனால் பீமனின் யானை பலம் கூட துரியோதனனின் வஜ்ர தேகத்தை எதுவும் செய்ய இயலவில்லை. கிட்டத்தட்ட துரியோதனன் பீமனை வதைக்க துணிய அவனை திசை திருப்ப சகுனியின் மீது பாண்டவர்களின் பார்வை திரும்பியது. தான் எடுத்த சபதத்தின்படி சகாதேவன் சகுனியை வதைத்தான். சகுனியின் மடைவாள் நிலைகுலைந்தான் துரியோதனன். பீமனை வதைக்க மீண்டும் போர்க்களத்திற்குள் சென்றான். உடல் முழுவதும் வஜ்ரமாக மாறியிருந்ததால் இடுப்பிற்கு கீழ்ப்பகுதி வஜ்ரமாக மாறவில்லை. அதற்கு காரணமும் கிருஷ்ணனின் லீலைதான். மேலும் பீமன் துரியோதனனின் தொடையை பிளந்து கொள்வேன் என்று சபதம் எடுத்ததால் யுத்த நெறியை மீறி துரியோதனன் தொடையை கதாயுதத்தால் தாக்கினான். இதனை சற்றும் எதிர்பாராத துரியோதனனோ மண்ணில் வீழ்ந்தான். அவன் உயிரோ கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து கொண்டிருந்தது. தொடை பிளக்கப்பட்டு குருதி வழிந்தோட தன்னுடைய உயிர் பிரிவதை தன்னுடைய கண்களாலே பார்த்து கொண்டு மரணப்படுக்கையில் நரக வேதனையில் கிடந்தான் துரியோதனன். ஆனால் துரியோதனனின் உயிரோ அவனை விட்டு பிரியவில்லை. காரணம், அவன் மனதில் இருந்த அந்த மூன்று கேள்விகள் தான். அவனால் பேச இயலாத சூழ்நிலையில் தன்னுடைய மூன்று விரல்களை மேல் நோக்கி உயர்த்தினான். துரியோதனனின் உயிரை பிரிய விடாமல் வைத்திருந்த அந்த மூன்று கேள்வியை கிருஷ்ணர் அறிவார். அந்த கேள்விகள் என்னவெனில், ஒன்று, போர் நடந்த சமயத்தில் நான் அஸ்தினாபுரத்தை சுற்றி ஒரு கோட்டையை எழுப்பி இருந்தால் என்ன செய்திருப்பாய்? இரண்டு, துரோணாச்சாரியாரின் மறைவிற்கு பிறகு அஸ்வத்தாமனை சேனாதிபதியாக்கி இருந்தால் என்ன செய்திருப்பாய்? மூன்று, விதுரனை போர் புரிய வைத்திருந்தால் என்ன செய்திருப்பாய்? இந்த மூன்று கேள்விகள் தான் அது. துரியோதனனின் சஞ்சலத்தை கிருஷ்ணர் அறிந்தார். அனைத்தும் அறிந்த கிருஷ்ணருக்கு துரியோதனனின் குழப்பத்தை அறிவது சிரமமா என்ன? எவ்வளவுதான் துரியோதனன் கெட்டவனாக இருந்தாலும் அவன் படும் துயரத்தை கிருஷ்ணனாலும் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. எனவே அவனின் கேள்விக்கு பதிலளிக்க முன்வந்தார். துரியோதனன் அருகில் வந்த கிருஷ்ணரோ அவனை கருணையுடன் பார்த்து அவன் கைகளை ஆதரவாக பற்றி, துரியோதனா, உன்னுடைய கேள்விக்கான பதில் இதுதான் என்று கூறி பேசத் தொடங்கினார். ஒருவேளை நீ அஸ்தினாபுரத்தை சுற்றி கோட்டையை எழுப்ப முயன்றிருந்தால் நான் நகுலனை அஸ்தினாபுரத்திற்கு அனுப்பியிருப்பேன். அவர்களில் ஒருவரான நகுலனை பற்றி நமக்கு அதிகம் தெரிவதில்லை. நகுலன் அளவிற்கு குதிரை ஓட்ட எவராலும் இயலாது. மழையானது பெய்யும் பொழுது ஒரு துளி விழுந்து அடுத்த துளி விழுவதற்குள் நனையாமல் நகரும் அளவிற்கு வேகமாக குதிரையை ஓட்டும் அளவிற்கும் திறமையானவன் நகுலன். ஒருவேளை துரியோதனன் அஸ்தினாபுரத்தை சுற்றி கோட்டை எழுப்ப முயற்சி செய்திருந்தால் கிருஷ்ணரோ நகுலனை அஸ்தினாபுரம் நோக்கி அனுப்பி அந்த கோட்டையை தகர்த்திருப்பேன் என்று கூறினார். இரண்டாவதாக, அஸ்வத்தாமன் ஒருவேளை சேனாதிபதியாக நியமிக்கப்பட்டிருந்தால் நான் தர்மரை கோபப்பட வைத்திருப்பேன் என்று கூறினார். ஏனெனில் தர்மரின் கோபமோ எதிரில் நிற்கும் எவ்வளவு பெரிய மாவீரனையும் எரித்து சாம்பலாக்கிவிடும். மூன்றாவது கேள்விக்கு கிருஷ்ணர் கூறிய பதில் என்னவெனில், ஒருவேளை விதுரர் போர் புரிய தொடங்கி இருந்தால் நானும் ஆயுதம் ஏந்தி போர் புரிய தொடங்கி இருப்பேன் என்றார் கிருஷ்ணர். துரியோதனனோ தன்னுடைய மனதில் இருந்த கேள்விகளுக்கு எல்லாம் கிருஷ்ணர் கூறிய பதிலால் நிம்மதியுற்றான். தன்னுடைய மனசஞ்சலங்கள் நீங்கி மகிழ்ச்சியில் தன்னுடைய உயிரை நீத்து வீர சொர்க்கம் நோக்கி சென்றான் துரியோதனன். என்ன நேயர்களே, இப்பொழுது அறிந்து கொண்டீர்களா மரணப்படுக்கையில் இருந்த துரியோதனனின் உயிரை பிரிய விடாமல் தடுத்த அந்த மூன்று கேள்விகள் பற்றி? மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.